இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்த வசனம் அல்லாஹ் சொல்கிறான் 23ல், நாம் நம் அடியார் மீது இறக்கியுள்ள வேதத்தை பற்றி சந்தேகத்தில் நீங்கள் இருப்பீர்களானால் இதை போன்ற ஒரே ஒரு அத்தியாயத்தை எனும் உருவாக்கி கொண்டு வாருங்கள். இதற்காக அல்லாவை தவிர உங்களுக்கு துணை புரிபவர்கள் அனைவரையும் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் இதனை செய்து காட்டுங்கள். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த குரானு முகம்மது அவரா சொல்கிறாரா அல்லது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்ததை வச்சு இவர் சொல்கிறாரா அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா, யாரை பார்த்து சொல்கிறான்? அரபுகளை பார்த்து சொல்கிறான். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு அத்தியாயம் நீங்கள் உருவாக்கி காட்டுங்க. முகம்மது அவராக எழுதிட்டார்ல, அது மாதிரி எழுதுங்க. இப்போ இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு குரானுடைய அத்தாட்சி ஒளிஞ்சிட்டு இருக்கு தெரியுமா? குரானுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி இதில் இருக்குது. என்ன? குரானுடைய அரபி இருக்குல்ல, அது வந்து ஒரு ரொம்பவும் பிரமிக்கத்தக்க ஒரு கிராமர். கிராமர்லாம் இன்னும் படிச்சிருக்கீங்களா? கிராமர்னா தெரியுமில்ல. திருக்குறள் இருக்குல்ல, திருக்குறள் தமிழ் தானே, யாருக்காவது புரியுதா? புரியல. ஆனால் அதை ரொம்ப எல்லாரும் பாராட்டுறாங்களா? ஆஹா ஓஹோங்கிறாங்களா? என்ன கருத்துப்பா, 2 லைனில் இவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்களா? அது மாதிரி திருக்குறள் மாதிரி இது 6000 சில்லற வசனங்களும் திருக்குறள். அது அரபி படித்தவனுக்கு மட்டும்தான் புரியும். இன்னைக்கு அந்த லெவல் அரபி வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு இந்த ஆலிம்களுக்கே தெரியாது. சுன்ன ஜமாத்தில் இருக்கிறாங்க, இங்கே இந்தியாவில் பாகிஸ்தான்லலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த குரான் பேசக்கூடிய அந்த ஸ்கில் இருக்குல்ல, அது என்ன விதத்தில் இது ரொம்ப அற்புதம் அப்படிங்கிறது. ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு இறை தூதருக்கும் அற்புதம் கொடுக்கப்பட்டுச்சு, எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் குரானுங்கிறாங்க. அப்போ குரானுடைய அற்புதம் என்னென்னா, இந்த அரபி வந்து அற்புதம், இது மனிதனால் எழுதவே முடியாது. இது வரைக்கும் இது மாதிரி இந்த குரானை பீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளும் நடந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆனதே இல்லை. அப்போ சூறா வந்து ஒரு சூறாவாவது உருவாக்குங்க, மொத்த குரான் இல்லைன்னு சொல்லுது. ஒரே ஒரு சூறா, சின்ன சூறா என்ன இருக்குது? இன்ன ஆத்த என்ன கல்கோசர் ஃபசல்லிலி ரப்பிக்கா வன்னார் இன்ன ஷானியாக்கா ஓலபுத்தர், சின்ன சூறா. அது மாதிரி ஒரு சூறா கூட இது வரைக்கும் எவனாலையும் எழுத முடியல. இத்தனைக்கு அரபுகள் வந்து பெரிய கவிஞர்கள் இருந்தாங்க. மக்காவில் என்ன இருந்தாங்க, பெரிய பெரிய கவிஞர்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்களால எழுத முடியல. அதை அல்லாஹ் இதில் என்ன சொல்கிறான், வேற யாரையாவது கூப்பிட்டுக்குங்க, ஹெல்ப்புக்கு வேற யாரையாவது என்ன தவிர நீங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டுக்குங்க, ஜின்கள் எல்லாரையுமே கூப்பிட்டுக்குங்க அப்படிங்கிறான். இப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன ஒரு, அந்த இடத்துல மக்கால வந்து ஒரு புரிதல் இருந்துச்சு, ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்னன்னா, அந்த கவிஞர்கள் இருக்காங்களே, அவங்க கவிதை எழுதுறதே வந்து ஜின்களுடைய உதவி கொண்டு தான் எழுதுறாங்க. ஒரு கவிஞர் இருந்தார்னா அவருக்கு ஹெல்ப்பாக ஒரு ஜின்னும் இருப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வச்சு ஒரு ஒரு கதை மாதிரி அவங்க பண்ணி வச்சுருந்தாங்க. ரசூல்லா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ரசூல்லாவுக்கும் ஒரு ஜின்னு தான் வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுக்குது அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், சரி ரசூல்லாவுக்கு ஒரு ஜின்னு கற்றுக் கொடுத்தது இல்லை, நீங்களும் ஜின்னோட கனெக்ஷனில் தானே இருக்கிறாங்க உங்கள் கவிஞர்களும், போட்டிக்கு எழுத சொல்லு, எழுதி காம்படிஷன் கொண்டு வர சொல்லு, அதோட ரெண்டுமே மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி குரானில் வந்து அல்லாஹ் இது நிறைய இடத்துல 10வது அத்தியாயத்தில் 38வது வசனத்துலேயும், 11வது அத்தியாயத்தில் 13வது வசனம், 17வது அத்தியாயத்தில் 88வது வசனம், 52வது அத்தியாயத்தில் 33, 34, இத்தனை இடங்கள்ல அல்லாஹ் மக்கால இருக்கும்போதே நிறைய சவால் விட்டுருக்கான். இந்த சூறா மதீனால இறங்குது, மதீனாலையும் வந்து ஒரு வாட்டி சவால் விடுறான். மக்காலையும் அல்லாஹ் வந்து இதே சவால் விட்டான். மக்கா குறைஷிகள்னால இதை பீட் பண்ண முடியல. மதீனாவிலையும் வந்து மறுபடியும் இதை வந்து அல்லாஹ் ரிப்பீட் பண்ணுறான். நீங்கள் அப்படி செய்யாவிட்டால், அப்படி முடியல அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக உங்களால் ஒருபோதும் அவ்வாறு செய்ய முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்டதும் சத்தியத்தை நிராகரிப்பவர்களுக்காக தயார் செய்யப்பட்டதுமான நரக நெருப்புக்கு அஞ்சுங்கள். இப்போ இந்த இடத்துலையும் வந்து குர்ஆனுடைய அந்த கம்பீரத்தை புரிஞ்சுக்கணும். மனுஷனால செய்யவே முடியாதுன்னு ஒரு எவனாவது சேலஞ்ச் பண்ண முடியுமா? இப்போ முகம்மதுங்கிற ஒரு மனிதர் தான் இந்த குர்ஆன் கொண்டு வந்தார். இது மனித வார்த்தையாக இருந்தால், முகம்மது மனிதருங்கிற அந்த பொசிஷன்ல இருந்து முகம்மது பேசுகிறவராக இருந்தால் இந்த சேலஞ்சு வந்து விட முடியுமா? ஏன்னா உலகத்தில் இருக்கிற எந்த சாதனையும் முறியடிக்கப்படும். ஏன்னா ஒரு மனிதன் அதை, ஏன்னா முகம்மதுங்கிற மனிதர் தானே கொண்டு வந்தார். அப்போ மனிதன் செஞ்ச எந்த சாதனையும் முறியடிக்கப்படும். ஒருத்தன் 100 செஞ்சுரி அடித்தானா அவன் 101 செஞ்சுரி இன்னொருத்தன் அடிப்பான். ஒருத்தன் 100 கோல் போட்டானா இன்னொருத்தன் 101 கோல் ஒருத்தன் போடுவான். 10 வருஷம் கழித்து ஒருத்தன் போடுவான். ஒருத்தன் 100 மீட்டருக்கு சிக்ஸ் அடித்தானா 101 மீட்டருக்கு எவனோ ஒருத்தன் சிக்ஸ் அடிப்பான். புரியுதா? ஒருத்தன் அந்த எல்லா சாதனைகளும் எப்பயுமே ஏதோ ஒரு பீட் பண்ணப்படும். இது 1400 வருஷமாச்சு, இன்னும் பீட் பண்ணப்படவே இல்லை. அப்போ இதை வந்து புரிஞ்சுக்கணும். நல்லா சொல்கிறேன், நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் நிச்சயமாக உங்களால் ஒருபோதும் அவ்வாறு செய்ய முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்டதும் நிராகரிப்பவர்களுக்காக தயார் செய்யப்பட்டதுமான நரக நெருப்புக்கு அஞ்சுங்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நரக நெருப்புக்கு அஞ்சுங்க. அதோடைய எரிபொருளாக என்ன இருக்கும்? மனிதர்களும் கற்களும். கற்கள்லாம் எந்த கற்கள்?
அல்லாஹ் என்ன சொல்கிறான், எந்த கல்லை நம்பி நீங்கள் ரசூல்லாவை எதிர்க்கிறீங்களோ அந்த கல் உங்கள் கூட நரகத்திலே இருக்கும் அப்படிங்க. மக்கால் அந்த சிலைகள் வச்சுருந்தாங்களே, அந்த சிலைகள் உங்களுக்கு கூடவே இருக்கும். அது எதுக்குன்னா அது கேவலப்படுத்துறது. ஏன்னா அவ்வளோ பெரிய மறுமையினால் அவ்வளோ பெரிய இது இருக்கும், கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தில் இவன் வந்து இப்படி இவனை கொண்டு போயிட்டு இழுத்துட்டு போய் நரகத்தில் போட்டுருவாங்க. இவன் என்ன நினச்சிட்டு இருப்பான், ஒருவேளை நம்ம வணங்கின கனவுலாம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வருமாட்டிருக்கு, அதுக்குள்ளே நம்மளை தூக்கிட்டு போய் போட்டாங்க, நம்ம கடவுள் இருந்திருந்தால் நம்மளை லூஸில் விட்டுருக்காது அப்படின்னு. கவலைப்படாத, உன் கடவுளை கட்டி பிடிச்சிட்டே போ அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கடவுளையும் கொடுக்குறான். அது அசிங்கப்படுத்துறது. பெருசாக நம்பி பகைச்சிக்கிட்டது உலகத்தில் அல்லாவை இந்த கடவுள்களை நம்பி தானே. கவலைப்படாத, அந்த கடவுள் உனக்கு பக்கத்துலேயே அழுதுட்டு இருக்கும், அதுவும் வந்து நரக நெருப்பில் இருக்கும், அதை வச்சு தான் அடுப்பே நான் பற்ற வைப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இது வந்து இதுலேயும் இன்னொரு விஷயம் எடுத்துக்கோ, அந்த காஃபிரை வந்து தாஜா பண்ணணும்னு இருந்திருந்தா அல்லாஹ் என்ன பண்ணியிருப்பான், எப்படியாவது அவனை வந்து கேன்வாஸ் பண்ணுற வேலையை பார்த்துருப்பான். இந்த இடத்துல அவனை வந்து அசிங்கப்படுத்தான். டே நீயும் நரகத்தில் இருப்ப, உன் கல்லும் நரகத்தில் இருக்கும்டா அப்படின்னு இவன் வருவான் அவன். புரியுதா இல்லையா? இப்போ இந்த இடத்துலையும் குரானுடைய அந்த கெத்தை வந்து புரிஞ்சுக்கணும்.